வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் பாரத். இந்த வீடியோல வழக்கு என்றால் என்ன, வழக்கின் வகைகள் யாவை, அவற்றின் உள்பிரிவுகள் என்னென்ன எல்லாத்தையும் பார்க்கலாம். நம்முடைய முன்னோர்கள் எந்த பொருளை எந்த சொல்லால் அழைத்தார்களோ அதே பொருளை அதே சொல்லால் நாமும் அழைப்பதே வழக்கு எனப்படும். இந்த வழக்கு இயல்பு வழக்கு, தகுதி வழக்கு என இரண்டாக வகைப்படுத்தப்படுகிறது. இயல்பு வழக்கு மூன்று வகைப்படும்: இலக்கணமுடையது, இலக்கண போலி, மரு. இலக்கணமுடையது எந்த ஒரு இலக்கண பிழையும் இல்லாத தொடர் இலக்கணமுடையது என்பதாகும். எடுத்துக்காட்டாக திருவள்ளுவர் திருக்குறளை இயற்றினார், பாரதியார் செய்யுளை பாடினார். அடுத்ததா இலக்கண போலி. அதே நடைமுறையில் உள்ள சொற்கள் சில காலத்துல முன்னும் பின்னுமாக மாறியுள்ள சொற்களை இலக்கண போலி என்று கூறுகிறோம். எடுத்துக்காட்டா நகர்ப்புறம் தற்பொழுது புறநகர் என்று ஆனது, இல் முன் தற்பொழுது முன்றில் என்று ஆனது. இது போன்ற சொற்களை நாம் இலக்கண போலி என்று நாம் கூறுகிறோம். அடுத்ததா மரு. மரு என்பது மருவுதல். காஞ்சிபுரம் காஞ்சி என்றும், புதுக்கோட்டை புதுகை என்றும், மன்னார்குடி மன்னை என்றும், சென்னியப்ப நாயக்கர் பட்டினம் சென்னை என்றும் மருவி உள்ளதை நாம் மரு என்று கூறுகிறோம். தகுதி வழக்கு மூன்று வகைப்படும்: இடக்கரடக்கல், மங்கலம், குழு குறி. இடக்கரடக்கல் பலர் முன்னிலையில கூற முடியாத சொற்களை நாகரிகமாக சொல்வது. எச்சில உமிழ்நீர் என்று கூறுவது இடக்கரடக்கல் என்பதற்கு சான்றாகும். மங்கலம் மேல்நோக்கு லகரம் தான் பயன்படுத்துறோம். பெரும்பாலும் கீழ்நோக்கு லகரம் பயன்படுத்தப்படுகிறது, அது தவறு. மேல்நோக்கு லகரம். மங்கலம் என்பது அமங்கலமான சொற்களை மங்களமான பொருளில் கூறுவது. அதாவது விளக்கை அணைத்தல் என்பதற்கு பதிலாக விளக்கை குளிரச் செய்தல், மலையேற்றுதல் போன்ற மங்களமான சொற்களை பயன்படுத்துவது மங்களமாகும். அடுத்ததா குழு குறி. குழு அப்படின்னா டீம். ஒரு குறிப்பிட்ட குழுவுக்கு மட்டும்தான் அதற்கான சரியான பொருள் தெரியும், மற்ற யாருக்குமே தெரியாது. இப்போ பொற்கொள்ளர்கள் தங்கத்தை வந்து பரி என்ற சொல்லால் குறிப்பிடுவர். இது குழு குறிதான். அடுத்ததா வேடர்கள் தேனை சொல் விளம்பி என்று கூறுவார்கள். இதுவும் குழு குறிதான். நன்றி.